அரியாங்குப்பம் பள்ளி மாணவி பாலியல் விவகார வழக்கிலிருந்து அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டு புதிய விசாரணை அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தவளக்குப்பம் தனியார் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படித்த ஆறு வயது சிறுமிக்கு அங்கு பணிபுரிந்த ஆசிரியர் பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்த விவகாரத்தில் பொதுமக்கள் பள்ளியை சூறையாடினர். இது தொடர்பாக தவளக்குப்பம் போலீசார் வழக்கு பதிந்து குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியர் மணிகண்டனை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சிறுமி பாலியல் வழக்கை Ariyankuppam inspector Kalaiselvan, Thavalakuppam sub inspector Shanmuga Sathya ஆகியோர் விசாரணை நடத்தினர். இந்த வழக்கிலிருந்து அவர்கள் மாற்றப்பட்டு Mudaliarpet police station inspector Kannan, Puducherry அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பணிபுரியும் சப் இன்ஸ்பெக்டர் சத்யா ஆகியோர் புதிய விசாரணை அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். அதற்கான உத்தரவை டிஜிபி ஷாலினி சிங் பிறப்பித்துள்ளார். puducherry மத்திய சிறையில் நடத்தப்பட்ட யோகா பயிற்சியில் பங்கேற்ற சிறைவாசிகளுக்கு காவல் தலைவர் ரவி தீப் சிங் சாகர் தலைமையில் சான்றிதழ் வழங்கப்பட்டது. puducherry காலாப்பட்டு மத்திய சிறையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் உள்ளனர். இவர்களின் மறுவாழ்விற்காக சிறை தோட்டம், பேக்கரி, நூலகம், சிறை வானொலி போன்ற பல நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சிறைவாசிகளுக்கு யோகா நிகழ்ச்சி பயிற்றுவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் நோவா வேர்ல்ட் ரெக்கார்ட் அமைப்பின் சார்பாக யோகா நிகழ்ச்சி உலகெங்கும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுவை மத்திய சிறையில் உள்ள சிறைவாசிகள் மற்றும் சிறை ஊழியர்கள் கலந்து கொண்டு மெகா யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி புதுவை மத்திய சிறை வளாகத்தில் சிறைத்துறை தலைவர் ஐஜி ரவீந்திர தீப் சிங் சாகர் தலைமையில் நடைபெற்று சான்றிதழ்களை வழங்கினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த விழாவில் தமிழ்நாடு மற்றும் puducherry யோகா சங்கத்தின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் நோவா யோகா கன்சல்டன்சி சர்வீஸ் சார்பில் கம்ப்யூட்டர் பயிற்சி சான்றிதழ் பயிற்சி முடித்தவர்களுக்கு வழங்கப்பட்டது. சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சியில் ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டி இயக்குநர் ஸ்ரீனிவாசன், அலுவலக பணியாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் வேர்ல்ட் ரெக்கார்ட் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராஜ்குமார், இணை செயலாளர் திலீபன் ஆகியோர், யோகா மாஸ்டர் நீலகண்டன் ஆகியோரும் பங்கேற்று விழாவினில் சிறப்பித்தனர். puducherry ஜீவாநகர் பகுதியில் உள்ள வாய்க்காலால் நோய் தொற்று ஏற்படுவதாக வந்த புகாரை அடுத்து மாவட்ட ஆட்சியர் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். பெஞ்சல் புயல் காரணமாக puducherry யில் ஜீவா நகர், வெங்கடா நகர், ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து பாதிக்கப்பட்டது. மேலும் அப்பகுதியில் ஓடக்கூடிய வாய்க்காலை தூர்வாராததால் தான் தண்ணீர் உள்ளே புகுந்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருந்தனர். மேலும் தற்போதைய கொசு தொல்லை அதிகரித்து வரும் காய்ச்சலுக்கு அப்பகுதி பொதுமக்கள் உட்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் சுகாதாரத்துறை அதிகாரிகள், பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சித்துறை அதிகாரிகளுடன் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு வாய்க்காலை தூர்வார உத்தரவிட்டதோடு அப்பகுதி பொதுமக்களை சந்தித்து தங்களது குறைகளை கேட்டறிந்தார். புதுடெல்லியில் நடைபெற்ற பதிமூன்றாவது சர்வதேச விருது வழங்கும் விழாவில் ஊடகத்துறையில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறந்த சேவை புரிந்ததற்காக புதுச்சேரியை சார்ந்த மூத்த பத்திரிகையாளர் ராஜகோபால் பழனிசாமிக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சர்வதேச பத்திரிகை மையம், ஆசிய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி அகாடமி மற்றும் சர்வதேச ஊடகம் பொழுதுபோக்குத்துறை இணைந்து நடத்திய பதிமூன்றாவது சர்வதேச விருது வழங்கும் விழா டெல்லியில் நடைபெற்றது. இதில் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளிலிருந்து பத்திரிகையாளர்கள், திரைப்பட கலைஞர்கள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், ஊடக வல்லுநர்கள் மற்றும் மாணவர்கள் என பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் ஊடகத்துறையில் கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக சேவை புரிந்த puducherry மூத்த பத்திரிகையாளர் ராஜகோபால் பழனி சுவாமிக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விழா எதிர்கால தலைமுறை பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக வல்லுநர்களுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக அமைந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. உரிமம் பெறாமல் நாய்கள் வீடுகளில் வளர்ப்பது கண்டறியப்பட்டால் ரூபாய் ஆயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்று உழவர்கரை நகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வீடுகளில் வளர்க்கப்படும் நாய்களை முறைப்படுத்துவதற்கு மேட்டுப்பாளையம் கால்நடை மருத்துவமனையில் பிரதி புதன்கிழமை தோறும் வளர்ப்பு நாய்களுக்கு உரிமம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நூற்று ஒன்பது வளர்ப்பு நாய்களுக்கு வெறிநாய்க்கடி தடுப்பூசி இலவசமாக செலுத்தி பொது பரிசோதனை செய்து புதிய உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. புதிய உரிமத்திற்கு நாய் ஒன்றிற்கு ரூபாய் நூற்று ஐம்பது மற்றும் புதுப்பித்தலுக்கு ரூபாய் நூறு கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு உரிமம் பெறாமல் நாய்கள் வீடுகளில் வளர்ப்பது கண்டறியப்பட்டால் ரூபாய் ஆயிரம் அபராதம் விதிக்கப்படும். மேலும் வியாபார நோக்கம் மற்றும் வீடுகளில் வளர்க்கப்படும் வெளிநாட்டு வகை நாய்கள் நோய்வாய்ப்பட்டு வயது முதிர்ந்த பின்பு சரியான முறையில் பராமரிக்காமல் பொது இடங்களில் கைவிடப்படுவதாக நகராட்சிக்கு தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. விலங்குகள் வதை தடுப்புச் சட்டத்தின்படி இது குற்றமாகும். எனவே வியாபார நோக்கம் மற்றும் வீடுகளில் வளர்க்கப்படும் வெளிநாட்டு வகை நாய்களின் உரிமையாளர்கள் அவை வயது முதிர்வு நோய்வாய்ப்பட்டால் அவற்றை கைவிடாமல் உடனடியாக கால்நடை மருத்துவர்கள் ஆலோசனையோடு சிகிச்சையளித்து முறையாக பராமரிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொல்லைப்புற நியமனத்திற்கு துணை போகும் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆளுநரின் உத்தரவின் பேரில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. puducherry வேலை வாய்ப்பகத்தில் பல லட்சம் இளைஞர்கள் பதிந்து காத்திருக்கும் நிலையில் எந்த ஆட்சி நடந்தாலும் கொல்லைப்புறமாக ஆட்களை திணிப்பது தொடர் கதையாகியுள்ளது. சொசைட்டி என்ற பெயரில் கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு அரசு பணிகளை வாரி வழங்குகின்றனர். இதுபோன்ற சூழ்நிலையில் சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதலை கடைபிடிக்காமல் கொல்லைப்புற நியமனத்திற்கு துணை போகும் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆளுநர் கைலாசநாதன் அதிரடியாக நிர்வாக சீர்திருத்தத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து நிர்வாக சீர்திருத்தத்துறையும் அனைத்து துறைகளுக்கும் அவசர சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. அதில் puducherry அரசின் அனைத்து அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் தங்களது துறைகளில் அரசு பணி நியமனங்களை செய்ய உரிய தேர்வு செயல்முறையை பின்பற்ற வேண்டும். ஆட்சேர்ப்பு விதிகளின்படி அரசு ஊழியர்கள் தேர்வு செய்யப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். இந்த விதிமுறைகளை மீறினால் அவை தீவிரமாக பார்க்கப்படும். அத்தகைய சட்டவிரோத கொள்ளைப்புற நியமனங்களுக்கு பொறுப்பான அதிகாரிகள் மீது எந்தவித தயக்கமுமின்றி உரிய ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கடுமையாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. puducherry யில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் பெண்களுக்கான தொழில் பயிற்சிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக் கழக மேலாண் இயக்குநர் சாந்தி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக் கழகம் மூலமாக மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு தொழில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக பெண்களுக்கு டெய்லரிங், கை embroidery, machine embroidery, aari work ஆகிய தொழில் பயிற்சிகளுக்கு விண்ணப்பங்கள் மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சி வகுப்பு இம்மாதம் முதல் துவங்க உள்ளது. மாணவிகளுக்கு பயிற்சி கட்டணத்தில் சலுகை, குறைந்த கட்டணம், கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு இல்லை. பயிற்சி முடித்த பின்பு ஆலோசனை வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுப்பேட்டை இளைஞர் நலசங்கம் மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஆன்மீக சேவை இயக்கம் சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் தேர்வு செய்யப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. புதுப்பேட்டை இளைஞர் நலசங்கம், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஆன்மீக சேவை இயக்கம் மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் கடந்த மாதம் புதுப்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புட்லாயம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. இதில் கண், காது, மூக்கு, தொண்டை என பல்வேறு பிரிவுகளுக்கு இலவசமாக மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டது. மேலும் கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு கண் கண்ணாடி இலவசமாக வழங்கும் நிகழ்ச்சி கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ஆஞ்சநேயா ஆன்மீக சேவை இயக்கத்தினர் கலந்து கொண்டு தேர்வு செய்யப்பட்ட பொதுமக்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடியை வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுப்பேட்டை இளைஞர் நல சங்கத்தினர் செய்திருந்தனர்.
puducherry வில்லியனூர் பைபாஸில் புதிதாக அமைக்கப்பட்ட தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் வெண்கல சிலையை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்தார். puducherry வில்லியனூர் மூலக்கடையில் எம்ஜிஆர் சிலையை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் அப்போதைய அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா திறந்து வைத்தார். வில்லியனூர் பைபாஸ் அமைக்கப்பட்டதால் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த எம்ஜிஆர் சிலை அகற்றப்பட்டது. தற்போது பைபாஸில் விநாயகர் கோவில் அருகில் புதிய எம்ஜிஆர் சிலை அமைக்கப்பட்டு திறப்பு விழாவிற்கு தயாரானது. இந்த நிலையில் எம்ஜிஆர் சிலை திறப்பு விழா நேற்று மாலை நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு வெண்கல எம்ஜிஆர் சிலையை திறந்து வைத்து தொண்டர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், எம்ஜிஆர் வெண்கல சிலையை அமைக்க உறுதுணையாக இருந்த puducherry அரசிற்கு நன்றி தெரிவித்தார். எம்ஜிஆர் சிலையை திறப்பதற்கு தடையாக இருந்த ஓபிஎஸ் அணியினர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிக்க தகுதியற்றவர்கள் என்றும் பொதுமக்கள் மத்தியில் மன்னிப்பு கேட்ட பிறகுதான் அவர்கள் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்றார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உட்பட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசுமுறை பயணமாக ஏழு நாட்கள் இன்று நேபாளம் புறப்பட்டு செல்கின்றனர். நேபாள அரசு சட்டசபையை காண puducherry சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்தது. இதனைத் தொடர்ந்து puducherry சட்டசபை சார்பில் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் நேபாளம் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. puducherry சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்று ஒன்றாம் தேதி மாலை சென்னையிலிருந்து விமானம் மூலமாக டில்லி சென்று அங்கு தங்குகின்றனர். மறுநாள் இரண்டாம் தேதி டில்லியிலிருந்து விமானம் மூலமாக நேபாளம் காட்மாண்ட் சென்று பதான் என்ற இடத்தை சுற்றி பார்க்கின்றனர். இந்த பயணத்தில் சபாநாயகர் செல்வம் தலைமையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் செல்ல டிக்கெட் போடப்பட்டுள்ளது. திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலரை தவிர்த்து மற்ற அனைவரும் செல்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நேபாளம் செல்லும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களின் மனைவியை அழைத்து செல்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச வீல் சேர் தினத்தை முன்னிட்டு சத்யா சிறப்பு பள்ளி மற்றும் Rotary Club of Pondicherry Beach Town சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஹெல்ப்லைன் நம்பர் வெளியிடப்பட்டது. சத்யா சிறப்பு பள்ளி மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் சர்வதேச வீல் சேர் தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சி கோரிமேடு பகுதியில் நடைபெற்றது. சத்யா சிறப்பு பள்ளியில் இயக்குநர் சித்ரஷா தலைமையில் நடைபெற்ற விழாவில் Rotary Club of Puducherry Beach Town தலைவர் வினோத் சர்மா முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி, உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஹெல்ப்லைன் நம்பரை வெளியிட்டனர்.
இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களை மகிழ்விக்க திரைப்படம் மற்றும் பாடல்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இதில் சத்யா சிறப்பு பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆனந்தரங்கப்பிள்ளை அரசு செவித்திறன் குறைபாடு உடையவர்களுக்கான பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு திரைப்படத்தை கண்டு ஆடி பாடி மகிழ்ந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சத்யா சிறப்பு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் புருஷோத்தமன், ராம்குமார், ஓம் பிரகாஷ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஆதிதிராவிடர் நலத்துறையில் சமையல் உதவியாளராக பணிபுரிந்து வந்த சங்கரனின் பணிநிறைவு பாராட்டு விழா துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. puducherry மாநிலத்தில் அரசு துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெறும் அதிகாரிகளுக்கு மட்டுமே பெரும்பாலும் கடந்த காலங்களில் பணி நிறைவு பாராட்டு விழா துறை சார்பில் நடத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநராக இளங்கோவன் பொறுப்பேற்றதிலிருந்து அந்த துறையில் கடைநிலை ஊழியர்களுக்கும் துறை சார்பில் பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தப்படுகிறது. அந்த வகையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக சமையல் உதவியாளராக பணிபுரிந்து வந்த சங்கர் என்பவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா மதகடிப்பட்டு ஆதிதிராவிடர் மாணவர்கள் விடுதியில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு சங்கரின் சேவையினை பாராட்டி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் துறையில் பணிபுரிவது தர்மம் செய்வதற்கு சமமான வேலை என்றும் அதனை சிறப்பாக செய்த சங்கருக்கு வாழ்த்துக்கள் என்றார். மேலும் வயதிற்கு மட்டும்தான் ஓய்வு கிடைத்துள்ளது, மனதிற்கு இல்லை என்றும் இனி வரும் காலங்களில் அவர் குடும்பத்துடன் நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியுடன் இருக்க வாழ்த்து தெரிவித்தார். முன்னதாக விடுதி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்த விழாவில் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், விடுதி காப்பாளர்கள் உட்பட மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry குடிமைப் பொருள் வழங்கல் துறை மூலமாக மணவெளி சட்டமன்ற தொகுதியை சார்ந்த வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் குடும்பத்தினர்களுக்கு சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் முன்னிலையில் சிவப்பு நிற உணவு பங்கீட்டு அட்டை வழங்கப்பட்டது. puducherry அரசு குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை சார்பாக மணவெளி சட்டமன்ற தொகுதியை சார்ந்த வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் தொன்னூறு குடும்பங்களுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் சீரிய முயற்சியால் அவர்களின் குடும்ப உணவு பங்கீட்டு அட்டை சிவப்பு நிற அட்டையாக மாற்றப்பட்டது. அவ்வாறு சிவப்பு நிற உணவு பங்கீட்டு அட்டையாக மாற்றம் செய்யப்பட்ட அட்டைகளை சட்டப்பேரவைத் தலைவர் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட பாஜக தலைவர் சுகுமாரன், துணைத் தலைவர் மணிகண்டன், தானம்பாளையம் ஞானசேகர், தொகுதியின் பொதுச் செயலாளர் N S K Chezhiyan, Kalaivanan, Nonankuppam Sumathi, Sadanagar Selvi, Purunankuppam Mani, T N Palayam Veeraselvam உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
விண்வெளியில் ஒரே நேர்கோட்டில் வந்த ஏழு கோள்களை தொலைநோக்கி மூலமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பார்த்து வியந்தனர். puducherry அறிவியல் தொழில்நுட்ப மற்றும் சுற்றுச்சூழல் துறை puducherry அறிவியல் தொழில்நுட்ப மன்றம் சார்பில் பொதுமக்கள் விண்வெளியில் ஏழு கோள்களை பார்ப்பதற்கு நேற்றிரவு ஏற்பாடு செய்திருந்தனர். இரவு ஏழு மணிக்கு ஒரே நேரத்தில் தெரியும் வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, புதன், யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய கோள்களை பொதுமக்கள் பார்க்கும் வகையில் puducherry அறிவியல் தொழில்நுட்ப மற்றும் சுற்றுச்சூழல் துறை, puducherry அறிவியல் தொழில்நுட்ப மன்றம், அப்துல்கலாம் மையம் மற்றும் கோளரங்கத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி பொதுமக்கள் நேற்றிரவு ஏழு கோள்களையும் தொலைநோக்கி மூலமாக பார்த்து சென்றனர். தமிழகத்தின் முதலமைச்சர் மு க stalin பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி திமுக சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. திமுக கழக தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சர் மு க stalin பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பத்தில் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வியாபாரிகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சக்திவேல் மற்றும் கோபால் ஆகியோர் இனிப்புகளை வழங்கினார். தொகுதியின் செயலர் சீதாராமன் ஒருங்கிணைக்க மாநில இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலியவரதன், தொகுதியின் துணை அமைப்பாளர் ராஜேந்திரன், மாநில பிரதிநிதி தினகராசு, தொகுதியின் பொருளாளர் மெய்யழகன், சுற்றுச்சூழல் அணி தலைவர் பன்னீர்செல்வம், மாநில அணிகளின் துணை அமைப்பாளர்கள் முகுந்தன், வினோத்குமார், தியாகராஜன், சுப்ராயன், செல்வம், கர்ணா, ஜஃபருல்லா, லியாகத் அலி, மொழிப்போர் தியாகி உதயசங்கர், கழக முன்னோடிகள் பெருமாள், லோகநாதன், குமார், ஜீவானந்தம், ராஜேந்திரன், ரமேஷ், தொகுதியின் தகவல் தொழில்நுட்ப அணி ஆதவன், தொகுதியின் இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ரமணா, கந்தன், Annamalai, மணிபாரதி, கிளைக்கழக செயலாளர்கள் கொம்புதாஸ், சத்தியமூர்த்தி, சேரலாதன், கந்தன், சேதுபதி, அருணா, சரவணன் மற்றும் ராஜேந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, ராஜவேலு, சுரேந்திரன், மாணிக்கம், ரங்கநாதன், பரமசிவம், பார்த்திபன் மற்றும் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தமிழகத்தின் முதல்வர் stalin பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஊசுடு தொகுதி பத்துக்கண்ணு பகுதியில் திமுகவினர் ஏற்பாட்டில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. திமுக தலைவரும் தமிழகத்தின் முதலமைச்சருமான மு க stalin எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் puducherry சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அறிவுறுத்தலின்படி விளையாட்டு மேம்பாட்டுக் கழக துணை அமைப்பாளர் விஜய் என்கின்ற வெங்கடேசன் ஏற்பாட்டில் தொகுதியின் செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் தலைமையில் தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எம் பி லோகையன் முன்னிலையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர்கள் மதிவாணன், வழக்கறிஞர் முருகையன், உத்ராபதி, முருகன், அருள், முருகேசன், சிலம்பரசன், வெற்றிவேல், சுரேஷ் உட்பட கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர்.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் சட்டக்கல்லூரியில் வழக்குவாத போட்டி நிறைவு விழா. மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் தன்னாட்சி வெள்ளி விழா ஆண்டை சிறப்பிக்கும் வகையில் அதன் உறுப்பு கல்லூரியான சட்டக்கல்லூரியில் ஆங்கில மொழியில் வழக்குவாத போட்டி மூன்று நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழகத்திலிருந்து இருபத்தி ஓரு அணிகளும், கேரளத்திலிருந்து இரண்டு அணிகளும், கர்நாடகாவிலிருந்து இரண்டு அணிகளும், ஆந்திராவிலிருந்து ஒரு அணியும், தெலுங்கானாவிலிருந்து ஒரு அணியும் மற்றும் ஹரியானாவிலிருந்து ஒரு அணியும் மொத்தமாக இருபத்தெட்டு அணிகள் பங்கேற்றன. இப்போட்டியின் நிறைவு விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் திரு தனசேகரன் அவர்கள் தலைமை உரையாற்றினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி இயக்குனர் மற்றும் முதல்வர் திரு வெங்கடாச்சலபதி அவர்கள் வரவேற்புரையாற்றினார். விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் செயலாளர் ஸ்ரீ நாராயணசுவாமி அவர்கள், பொருளாளர் திரு ராஜராஜன் அவர்கள் மற்றும் இணை செயலாளர் திரு வேலாயுதம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இறுதியில் சட்டக்கல்லூரி முதல்வர் திரு வின்சென்ட் அற்புதம் அவர்கள் நன்றி உரையாற்றினார். வழக்குவாத போட்டியில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதியரசர் மாண்புமிகு திரு ராஜா அவர்களும், சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு திருமதி கோவிந்தராஜன் திலகவதி அவர்களும் நடுவர்களாக செயல்பட்டனர். இப்போட்டியில் சென்னை டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன சட்டக்கல்லூரி முதலிடத்தை பெற்றது. பெங்களூர் ராமையா பல்கலைக்கழக சட்டக்கல்லூரி இரண்டாவது இடத்தை பெற்றது. சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதியரசர் மாண்புமிகு திரு ராஜா அவர்கள் மகாபாரதம் மற்றும் திருக்குறளில் உள்ள சட்ட நுணுக்கங்களை மிகச் சிறப்பாக மேற்கோள் காட்டி பங்கேற்பாளர்களுக்கு அறிவுரை வழங்கினார். சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு திருமதி கோவிந்தராஜன் திலகவதி அவர்கள் வழக்குவாத போட்டிகளின் முக்கியத்துவத்தை பார்வையாளர்களுக்கு எடுத்துரைத்தார். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் திருவிழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் திருவிழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு தேமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர், ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர், அறிவுடை நம்பி உமாராணி குடும்பத்தினர் மற்றும் மகாலிங்கம் ஜெயசீலா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், ராஜகுரு, பொம்பூர் சிவமூர்த்தி, துணைத் தலைவர் புருஷோத்தம்மன், ஓட்டுநர் வெங்கடேசன், பம்பை முத்து, கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு பக்தர் ஒருவர் முடிக்காணிக்கை செலுத்தினார். உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் அடுத்த உதயம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு மகானுக்கு நான்கு காலமும் அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனை சிறப்பு அலங்காரத்தில் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். puducherry கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கெம்பீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். puducherry காமராஜர் சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சுவாமிக்கு நான்கு கால பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவரது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. மேலும் புடவை நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். பூரணாங்குப்பம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழாவின் மூன்றாம் நாள் உற்சவம் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் பூர்ணாங்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் நேற்று மூன்றாம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களால் ஆன அபிஷேகம் நடைபெற்று தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து புனித நீர் திரட்டி பூக்கரகம் ஜோடிக்கப்பட்டு கரக வீதி உலா நடைபெற்றது.
சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் admk மாநில துணை செயலாளர் குமுதன் புருஷோத்தமன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். மேலும் இந்த விழாவில் தொகுதியின் பொதுக்குழு உறுப்பினர் சிவராமராஜா, மாநில விவசாய அணி தலைவர் பார்த்தசாரதி, அவைத்தலைவர் மூர்த்தி, கார்த்திக், மணி, தயாளன், பலராமன் உள்ளிட்ட admk நிர்வாகிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை உபயதாரர்கள் ஆலய தனி அதிகாரி பாஸ்கர் மற்றும் விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ஏம்பலம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் பெருமானுக்கு மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அருள்மிகு ஸ்ரீ வடிவாம்பிகை உடனுரை ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் பெருமானுக்கு மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் ஒவ்வொரு பூஜையிலும் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் பெருமானுக்கு ஒவ்வொரு அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால பூஜையிலும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் பக்தர்கள் கண்டு களிக்கும் வகையில் ஆலயத்தில் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். மேலும் சந்திர மௌலீஸ்வரர் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்ய பக்தர்கள் தங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை ஆலயத்தில் கொடுத்து சிவபெருமானின் அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழுவினர் மற்றும் ஏம்பலம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.